கணவனுடைய உயிர் தான் தாலி. இதே சொல்லுது, மம ஜீவனஹேதுனா, என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னுடைய கழுத்திலே இந்த தாலி மாங்கல்யம் நிலைத்திருக்கும். mangalyamthanthunanena, தந்துன நூல், mangalyamthanthunanena மம ஜீவன கேதுனா கண்டே பத்னாமி சுபகே. கண்டம்னா கழுத்து. இது இப்போ கொடியிலே 15 பவுனில் கொடி, 10 பவுனில் கொடி, 25 பவுனில் கொடி என்று பெருமைக்காக செய்துவிட்டு தினம் தினம் ராத்திரியிலே அது கழுத்தில் அண்டுகிறது, கழுத்திலே கஷ்டமாக இருக்குது, கழட்டி பீரோவிலே வைத்து பூட்டி விடுவார்கள். நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் வணக்கங்களும் நல்லாசிகளும். பொதுவாக இந்த சைவ தமிழ் மக்களுடைய வாழ்வியலிலே இந்த சடங்குகளும் சம்பிரதாயங்களும் என்கின்ற பொழுது நாம் அவற்றை சரிவர செய்கின்றோமா, அதனை செய்விக்கின்றார்களா என்பதனை நாம் சிந்திக்க வேண்டும். பொதுவாக இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள், இந்த சடங்குகளும் சம்பிரதாயங்களும் நம்முடைய வாழ்வில் நமக்கு உயர்வை தருகின்ற வகையிலும் சந்ததிகளை வாழ வைக்கின்ற வகையிலும் அமைக்கப்பட்டவை. பொதுவாக நாம் இந்த திருமணத்தை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது திருமணத்திலே அங்கு நடைபெறுகின்ற பூஜைகள் கிரியைகள் எல்லாம் நிறைவேறி இந்த மாங்கல்ய தாரணம் என்கின்றதாகிய தாலி கட்டுகின்ற ஒரு நிகழ்வு. இது இப்போ பல இடங்களிலே தாலி கட்டுறதுன்றாலே என்ன ஒன்று தெரியாமல் மாப்பிள்ளைக்கும் தெரியாமல் போச்சு, மாப்பிள்ளையின் அப்பா அம்மாவுக்கும் தெரியுதில்லை, பொண்ணுடைய அப்பா அம்மாவுக்கும் தெரியுதில்லை. இப்போ சுரை பூட்டுவது அல்லது கொக்கியை மாட்டி விழுவது, அது லேசாக கலரக்கூடியது, சுரை லேசிலே கலரக்கூடியது. இந்த மூன்று முடிச்சு போடுவது என்பதுதான் சம்பிரதாயம். மஞ்சள் நூலிலே இந்த தாலியை கோர்த்து கட்ட வேண்டும். அது இல்லாமல் பெருமைக்காக நாங்கள் 15 பவுனிலே தாலிக்கொடி போட்டிருக்கிறோம், 25 பவுனிலே தாலிக்கொடி போட்டிருக்கிறோம் என்று பெருமைக்காக செய்து அந்த தாலியினுடைய மகத்துவத்தை, சிறப்பை, அந்த சுமங்கலி என்கின்ற பதத்தை நாம் தவற விட்டு கொண்டிருக்கிறோம். 15 பவுனிலே 20 பவுனிலே தாலிக்கொடியை செய்து அதிலே இந்த தாலியை கோர்த்து கொள்வார்கள். அதை கல்யாணத்திலே சுரையை பூட்டிக் கொள்வார்கள். அது சுரதச்சில லேசாக பூட்டுப்பட மாட்டேன்றதுன்னா ஒரு சட்டை பின்னை எடுத்து அதை பின்னி அடித்துக் கொள்வார்கள். அது லேசாக கழட்டக்கூடியதாக இருக்கும். முன்னைய காலத்திலே தாலி கட்டுவது, அதுவும் மூன்று முடிச்சு போடுவது, அது ஸ்ட்ராங்காக இருக்கும், உறுதியாக இருக்கக்கூடியது. இப்போ அந்த கொடி கூட சில வேளைகளிலே அது தலையாலேயே மாலை மாறி போட்டு விடுவார்கள். அதுக்கு எந்த விதமான பலனுமே இல்லை. தாலி கட்ட வேண்டும். நூலிலே, மஞ்சள் நூலிலே கோர்க்கப்பட்டு பூஜிக்கப்பட்டதுதான் தாலி கட்டுவது கழுத்திலே. மந்திரம் அதைத்தான் சொல்லுகிறது. mangalyamthanthunanena, தந்துன நூல், mangalyamthanthunanena மம ஜீவன கேதுனா கண்டே பத்னாமி சுபகே. கண்டம்னா கழுத்து, பத்னாமி பந்தித்தல், கட்டுதல், முடிச்சு போடுறது. கணவனுடைய உயிர் தான் தாலி, கணவனுடைய உயிர் தான் தாலி. எனவே அந்த மந்திரத்திலே சொல்லுது, மம ஜீவன ஹேதுனா, என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னுடைய கழுத்திலே இந்த தாலி மாங்கல்யம் நிலைத்திருக்கும். அதனால தான் கணவன் மாண்ட பின்பு தாலியை கழட்டி பாலிலே போட்டுக்கொள்வார்கள். இது இப்போ கொடியிலே 15 பவுனில் கொடி, 10 பவுனில் கொடி, 25 பவுனில் கொடி என்று பெருமைக்காக செய்துவிட்டு தினந்தினம் ராத்திரியிலே அது கழுத்தில் அண்டுகிறது, கழுத்திலே கஷ்டமாக இருக்குது, கழட்டி பீரோவிலே வைத்து பூட்டி விடுவார்கள். தினந்தினம் தாலி கழுத்தை விட்டு கழற்றப்படுகிறது என்பதனை நாம் சிந்திக்க தவறுகின்றோம். தாலி கட்டிய தாலி கணவன் இருக்கின்ற வரையிலே ஒரு நிமிடம் கூட கழுத்தை விட்டு அந்த தாலி கழற்றக்கூடாது. இதுதான் சாத்திரம், சம்பிரதாயம். நம்புகின்றவர்களுக்கு தான் இறைவன், நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தான் இந்த சம்பிரதாயங்கள். எனவே அவ்வாறு இருக்கிற பொழுது தினம் தினம் இரவிலே கழட்டி அலமாரியில் வைத்து போட்டுவது, அல்லது தலைவணி கீழே வைத்து படுப்பது, வெளியூர் பயணம் செல்லுகின்ற பொழுது திருடர்களுக்கு பயந்து கழட்டி பேக்கிலே வைத்துக் கொள்வது, ஹேண்ட் பேக்கிலே. அப்போ தாலி ஒவ்வொரு நேரங்களும் கழற்றப்படுகிறது. அப்போ இவ்வளவு மந்திரம் சொல்லி இத்தனை ஆயிரம் மக்கள் முன்னிலே அட்சதை போட்டு ஆசீர்வாதம் செய்து கட்டிய தாலியை அவரவர் இஷ்டத்துக்கு கழட்டி வைக்கின்ற ஒரு நிலை. இந்த தவறை நாம் திருத்தி கொள்ள வேண்டும். யாரும் தவறாக எண்ணக்கூடாது. நாம் தெரியாமல் செய்திருந்தால் இனியாவது இந்த தவறை செய்யக்கூடாது என்ற எண்ணம் 4 பேருக்கு வந்தாலே போதும். எனவே தாலி கழுத்தை விட்டு இறங்கப்படாது. எந்த காரணம் கொண்டும் கழுத்தை விட்டு கழட்டக்கூடாது. கணவன் உயிரோடு இல்லை என்றால் மட்டும்தான் கணவன் கட்டிய தாலி கழுத்தை விட்டு இறங்க வேண்டும். அதுவரையிலே கழட்டக்கூடாது. எனவே அந்த சம்பிரதாயங்கள், இந்த சடங்குகளை நம் முன்னோர்கள் வகுத்தார்கள். 3 முடிச்சு போடுவது, மஞ்சள் நூலிலே தாலி கட்டுவது, அந்த நேரத்திலே அபசகுணமான வார்த்தைகள் கேட்கக்கூடாது என்பதற்காக தான் வேத மந்திரங்கள் சொல்ல, அங்கே தவில் நாதஸ்வரங்கள் இசை மாறி வழிய கெட்டி மோளம் கெட்டி மோளம் என்று அந்த மங்களமாக பெரிய சத்தத்தோடு கூடியதாக வாசிப்பார்கள். ஏனென்றால் யாராவது ஏதாவது அபசகுணமான வார்த்தைகளை, அமங்கலமான வார்த்தைகளை சொல்லிவிட்டால் காதிலே விழக்கூடாது அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு என்பதற்காகத்தான் கெட்டி மோளம் சொல்ல அடிக்கப்பட்டு இந்த மந்திரங்கள் சொல்லப்பட்டு அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் செய்வது. இவ்வளவு சிறப்பாக கட்டிய தாலியை இரவிலே கலட்டி வைத்து பீரோவிலே பூட்டுவதும் மறுநாள் காலையிலே குளித்துவிட்டு எடுத்து போடுவதும் ஒரு விளையாட்டாக நாம் இப்பொழுது எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இந்த தவறை தயவு செய்து இனி வருகின்ற சந்ததிகளாவது சிந்தித்து செயல்பட வேண்டும். பெற்றோர்கள் சிந்தனைக்கு கொள்ள வேண்டும். இது எங்களுடைய சடங்குகள் சம்பிரதாயங்களே மிக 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 முக்கியமானது. இது அண்மையிலே கூட ஒரு இடத்திலே இவ்வாறு பெரிய ஒரு சர்ச்சையாக மாறியது. அந்த இடத்திலே அவ்வாறு செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற பொழுது, இல்லை, நாங்கள் இப்படித்தான் எங்கள் குடும்பத்திலே செய்கின்ற வழக்கம் என்று அவர்கள் ஒரு வழக்கம், அவரவர் வழக்கத்துக்கு செய்வதல்ல சம்பிரதாயங்கள், சடங்குகள். சாஸ்திரங்கள் சொன்னதை நாங்கள் வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக செய்து வருகின்றது தான் இந்த சம்பிரதாயங்கள். எனவே இவற்றை உணர்ந்து சிந்தித்து இனிமேலாவது செயல்பட வேண்டும் என்று அன்பாக கேட்டு அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.